80களில் சிகரம் தொட்ட புகழ்பெற்ற ஒரு இயக்குனர் என்றால் அவர் வேற யாரும் இல்லை, பாலச்சந்தர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். புகழ்பெற்ற இயக்குனர் அவர். அவருக்கு 80களில் சக இயக்குநர்களில் போட்டி போட்டு மிக முக்கியமான திரைப்படங்களை நல்ல ஒரு பொக்கிஷங்களை கொடுத்த ஒரு இயக்குனர் என்றால் அது நம் பாலச்சந்தர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அவர் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார். அவர் மறைந்த காலத்திலிருந்து நமக்கு பார்த்து கொண்டிருந்தால் அவரை பற்றி மீடியாக்கள் பேசுவதில்லை என்பது எனக்கு குறையாக தெரிந்தது. அதனால் இந்த வீடியோவில் நமக்கு பாலச்சந்தரை ஒரு 4 நிமிடமோ 5 நிமிடமோ இல்லை 10 நிமிடமோ அவரை பற்றி பேசுவதற்காக முன் வந்திருக்கிறோம். அனைவரும் இந்த வீடியோவை பார்க்கும் நீங்கள் அனைவரும் நம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கு போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்
அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட 80களில் கொடிகட்டு பறந்தவர் நம் பாலச்சந்தர். 2 கலை இயக்குநர்களை நல்ல ஒரு நடிகர்களை உருவாக்கிய ஒரு கலை அவருக்கு உண்டு. அந்த அளவுக்கு ரஜினி கமலை தேர்ந்தெடுத்து உருவாக்கி நல்ல ஒரு நடிகராக இந்த தமிழ் சினிமாவில் பாடம் கொடுத்த பாலச்சந்தரை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம். பாலச்சந்தரை பற்றி சொன்னால் முக்கியமாக அவருடைய படங்கள் என்ன பேசும் என்றால், பெண்களுக்கு அதிகமான கதாபாத்திரங்களை கொடுத்து முன்னிறுத்தக்கூடிய ஒரே இயக்குனர் பாலச்சந்தர் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அவரை பார்த்துதான் மற்ற இயக்குநர்களும் பல சினிமாக்களில் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்க தொடங்கினார்கள். அப்படித்தான் அவர் தமிழ் சினிமாவில் நமக்கு கலைகட்டிய சினிமாக்களை பார்த்திருக்கிறோம். ரஜினி கமலை நம் தமிழ் சினிமா கொடுத்ததற்கு பெரிய ஒரு உதாரணத்துக்கு பாலச்சந்தர் ஒருவரும் இருக்கிறார். அதற்காக அவர் பெருமைப்படுவதற்கில்லை, ரஜினி கமலும் அவரை சார்ந்த நம்மளும் பெருமைப்பட வேண்டும். அப்பேற்பட்ட பாலச்சந்தரை பற்றி நமக்கு பேசும்போது மகிழ்ச்சியாக பேச வேண்டும். அதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். இன்னைக்கு அவர் நம்மளை விட்டு கடந்து சென்று விட்டார், மறைந்து விட்டார், இந்த உலகத்தை விட்டே சென்று விட்டார். அப்பேற்பட்ட ஒரு மா மனித மேதையை நமக்கு இந்த காணொலியில் பேசும்போது நிச்சயமாக சந்தோஷப்பட வேண்டும். ஏன்னா எத்தனை கலை நடிகர்களை நம் தமிழ் சினிமாவில் உருவாக்கிய ஒரு மா மனித மேதை அல்லவா அவர். அவரை பற்றி நம் மீடியாக்கள் பேசுவதை குறைத்து கொண்டே போகிறது. இந்த இந்திய சினிமாவில், உலக சினிமாவில் சரி, நம் தமிழ் சினிமாவில் சரி, பல சாதனைகளை படைத்தவர் நம் பாலச்சந்தர். இவர் தமிழ்நாட்டில் மட்டுமல்லைங்க, இந்தியிலும் ஏக்துஜேகேலியே என்ற பத்மஸ்ரீ கமலஹாசனை வைத்து ஒரு படம் எடுத்து ஒரு வருடம் ஓட வைத்த ஒரு தமிழ் இயக்குனர் என்றால் அந்த மகிழ்ச்சி, அந்த பெருமையும் பாலச்சந்தருக்கு சேரும். அதை சார்ந்த அவருடைய ரசிகர்களுக்கும் அந்த பெருமை சேரும். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு தமிழ் டைரக்டரால ஒரு இந்தி சினிமாவை ஒரு ஆண்டு காலம் ஓட வைத்த ஒரே இயக்குனர் என்றால் அந்த பெருமையும் பாலச்சந்தரை சேரும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயம் எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் தெரிந்தவர்கள் இதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக சொல்கிறேன். தெரிந்தவர்கள் பல பேர்கள் இருப்பார்கள். அது முக்கியமாக கமல் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் இந்த விஷயம் தெரியும். அதனால் அவர்களுக்காக சொல்லவில்லை என்றாலும் தெரியாதவர்கள் பல பேர் இருப்பார்கள். இயக்குனர் பாலச்சந்தர் யார், எவர், அப்பேற்பட்டவரை நமக்கு தெரியாத எத்தனை ரசிகர்கள் எல்லாம் இருப்பார்கள். சக நடிகர்களுக்கு ரசிகர்களாக இருப்பவர்களுக்கே தெரியாது. அப்பேற்பட்ட ஒரு இயக்குனர் அவர்தான் புன்னகை மன்னன் கொடுத்தவர், அவள் ஒரு தொடர்கதை கொடுத்தவர். இப்படி பல விதங்களில் பல படங்களை அழகாக கொடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் என்றால் நம் பாலச்சந்தர் அவர்களால் மட்டும்தான். அந்த அளவுக்கு ஒரு நூலகம் போல் சினிமாவுகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அவரால் மட்டும்தான் முடியும். பெண்களை கதாநாயகியாக்கவும் முடியும், ஒரு காதல் படத்தை உயர்ந்த தரமாக கொடுக்கவும் முடியும். ஏக்துஜா கேலியா எந்த அளவுக்கு நம் மனதை நெஞ்சை புதைத்ததோ அந்த அளவுக்கு புன்னகை மன்னன் படமும் நம் நெஞ்சை புதைத்த ஒரு படமாகத்தான் இருக்கக்கூடும். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் பல வரலாற்று சாதனைகளை கொடுத்தவர். அது மட்டுமல்ல, கேரளா நடிகர்களை வைத்து மம்முட்டியை வைத்து அழகன் என்ற ஒரு படத்தை கொடுத்திருக்கிறார். அந்த படம் உண்மையிலே மிக சிறப்பான ஒரு படம். பார்க்க பார்க்க நம்மளை தூண்டுகின்ற ஒரு படம். இப்போது நம்ம பார்த்தாலும் அந்த படத்தை பார்த்து கொண்டு ரசித்துக் கொண்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு கதை அம்சம் கொண்ட படம். அப்பேற்பட்ட மனிதனை நம் உலகம் இழந்துவிட்டது. அப்பேற்பட்ட ஒரு திரைக்கதை உயிரை நம் உலகம் இழந்துவிட்டது. இந்த உலக இழந்துவிட்ட ஒரு மனித மேதையை நமக்கு எந்த அளவுக்கு நம் மீடியாக்கள் பேச வேண்டும், அவரை புகழ்ந்து தள்ள வேண்டும். அந்த அளவுக்கு நமக்கு இன்னைக்கு காலகட்டத்தில் தள்ளப்படுகிறோம். ஆனால் ஒரு மனிதனுடைய புகழ்ச்சியை நமக்கு மூடிக்கொள்கிறோம் என்ற காலகட்டத்தில் இன்றைய மனிதர்கள் இருக்கும் காலத்தில் தான் மறைந்து சென்ற மனிதர்களின் சாதனைகளை நாம் எடுத்து பேசும்போது அவர்கள் காலகட்டத்தில் இப்போது உள்ள மனிதர்கள் போவார்களே, அப்பேற்பட்ட சூழல்கள் அவர்களுக்கும் ஒரு பாடமாக அமையும் என்ற நோக்கத்தில் இந்த வீடியோவை நமக்கு பதிவு செய்யலாம். ஆனாலும் பாலச்சந்தரை பொறுத்தவரைக்கும் பெண்களுக்கான அதிகமான வாய்ப்பை கொடுத்தார். பெண்களுக்கு சினிமாவில் பல பொக்கிஷங்களை நடிக்க வைத்து உருவாக்கி கொடுத்தார். ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அப்பேற்பட்ட டைரக்டர் இப்போது இருக்கிறார்களா? குறைவாகத்தான் இருக்கு. அவரை பார்த்து ஒரு சில பேர்கள் அப்படி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்க இருக்கலாம். அப்பேற்பட்ட டைரக்ஷனை நம்ம இந்த உலகத்தை விட்டு மறைந்திருக்கிறோம். அவருக்கும் கமலுக்கும் ரஜினிக்கும் உள்ள பந்தங்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது என்று தெரியுமா? அந்த அளவுக்கு பாலச்சந்தர் ஒருவர் ரஜினியும் கமலையும் நம் தமிழ் சினிமாவை சிறந்த ஒரு பொக்கிஷமாக உருவாக்கி கொடுத்தவர். இன்னைக்கு ரஜினியும் கமலை நமக்கு எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய நடிகராக வலம் வர வேண்டிய காரணம் என்ன இருக்கிறது என்று பார்த்தால் அதுக்கு முக்கியமான காரணம், முக்கியமான குரு என்று சொன்னால் அது மிகையாக இல்லை, அது நம் பாலச்சந்தர் ஒருவரால் மட்டும்தான் முடியும். அப்படித்தான் நம் ரஜினியும் கமலை தென்னிந்திய சினிமாவுக்கு பல கொடிகட்டு பறக்க வைத்தவர். அவரைத்தான் கொண்டு இந்தி சினிமாவில் ஒரு வருடம் ஒரு படத்தை ஓட வைத்து ஜெயித்தவர் தான் நம் பாலச்சந்தர்.
அப்பேற்பட்ட மனிதர் நெஞ்சை விட்டு நீங்கியிருக்கிறார். அவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்கள் முன் பேசுவதற்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவு செய்தேன். அவரை பற்றி பேசுவதற்கு நமக்கு தகுதி இல்லாத ஒரு ஜீவன். ஆனால் அவர் இந்த இந்திய சினிமாவில் சரி, உலக சினிமாவிலும் சரி, அவர் எப்பேற்பட்ட மனிதர் என்று நமக்கு ரஜினியும் கமல் மூலமாக அடிக்கடி மேடைகளில் சொல்லுவார்கள், அவரை பற்றி பேசுவார்கள். ஆனால் அவருக்காக ஒரு மீடியா இன்னும் போடுவதில்லை. அவருக்காக ஒரு வீடியோவை எடுத்து மீடியா இன்னும் அதை தொட்டு செல்வதில்லை. அப்பேற்பட்ட மாமனிதரை நம் மீடியா மறந்திருப்பதை நான் உணர்கின்றேன். அதற்காக பாலச்சந்தருக்காகத்தான் நான் இந்த வீடியோவை பதிவு செய்தேன் என்ற சந்தோஷத்தில் இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறேன். பாலச்சந்தரை எத்தனை பேருக்கு பிடிக்கும்? பாலச்சந்தரை பிடித்த அத்தனை பேர்களுக்கும் இந்த வீடியோ பிடிக்கும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும். அனைத்து உறவுகளுக்கும் நெஞ்சங்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் பெஞ்சமின். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க. தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த நிகழ்வோடு சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின்.